வெள்ளலூர் பேரூராட்சியில் சக்தி விநாயகர் நகர் என்ற நகர். எங்களது நகரில் நூற்றி முப்பது குடும்பத்தினர் சிறப்பாக வாழ்க்கை நடத்தி வருகின்றோம். எங்களது குறை நிறைகளை நாங்கள் சிறப்பு செய்வதற்காக எங்கள் நகரில் சக்தி விநாயகர் கோவில் என்ற ஒரு திருக்கோவிலை கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்கள் மக்களுக்கு பெயர் வைப்பது, திருமணம் நிச்சயம் செய்வது, திருமண நிகழ்ச்சி மற்றும் சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு ஒவ்வொருவரும் எங்கள் திருக்கோவிலை பயன்படுத்துவதற்கும், எங்கள் நகர் சுற்றில் உள்ள குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் எங்கள் நகர் கோவிலின் வழிபாட்டுக்கும் அவர்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கும் எங்கள் சக்தி விநாயகரும் வைத்தீஸ்வரர் உடன் அமர் தையல் நாயகி அம்மனும் எங்க பக்தர்களுக்கு வேண்டிய வரத்தை விருப்பப்படி கொடுத்து மக்களின் பேராதரவை பெற்று சிறப்பாக செயல்பட்டு வருகிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு காலை ஏழு மதி மணியிலிருந்து கணபதி ஹோமம் ஆரம்பித்து பதினோரு மணி அளவில் பிரசாதம் வழங்கப்பட்டு பேரூராட்சி தலைவர் மற்றும் எங்கள் நகருடைய கோவில் கமிட்டி நிர்வாகிகள், வழிபாட்டுக்குழு, மகளிர் வழிபாட்டுக்குழு உறுப்பினர்கள் அத்துணை பேரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை நாலு மணி அளவில் உற்சவரை நகர்வலம் சென்று சிறப்பாக கோவில் கொண்டு வந்து இப்பொழுது சேர்த்து சிறப்பு செய்துள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள வெள்ளலூர் குரல் செய்தியுடன் இணைந்திருங்கள்.